இனிய வணக்கம். நாம் மனிதர்கள். ஏன் நம்மை மனிதர்கள் என்று சொல்கிறார்கள்? நாம் ஆறறிவு படைத்த மனிதர்கள். எதையும் எது உண்மை, எது பொய், எது நிஜம் என்று பகுத்தறிந்து தெரிந்து கொள்ளக்கூடிய அறிவோடு இருப்பதால் நம்மளை மனிதர்கள் என்று சொல்கிறார்கள். மற்ற உயிரினங்களுக்கு ஐந்தறிவு, நாலறிவு, மூணறிவு இப்படி படிப்படியாக மனிதத்தன்மையிலிருந்து குறைந்து கொண்டே இருக்கும். ஆனால் உண்மை என்னவென்றால் உயிரினங்கள் தோன்றியதிலிருந்து ஓரறிவு, இரண்டறிவு, மூணறிவு, நாலறிவு, ஐந்தறிவு உயிரினங்கள் என்று வளர்ச்சி பெற்று வந்தன. அந்த வளர்ச்சியின் உச்சத்தில் விஞ்ஞானத்தை, அறிவியலை நம்பக்கூடிய, அறியக்கூடிய அளவிலே இருக்கின்ற நாம் அந்த பகுத்தறிவை மறந்துவிடக்கூடாது. நாம் ஆறறிவு பெற்றவர்கள் என்பதை மறந்துவிட்டு, மனிதத்தன்மையை மறந்துவிட்டு மிருகமாக மாறிவிடக்கூடாது. அப்படி மிருகமாக மாறிவிட்டால் நாம் மனிதர் என்ற அடையாளத்தை இழந்து விடுவோம். இதுதான் இந்த சுருக்கமான செய்தி. இந்த செய்தி ஏன் இப்பொழுது சொல்கிறேன் என்றால், நான் நீண்ட நாட்களாக இந்த காணொலியும் போடவில்லை. இப்பொழுதெல்லாம் காணொலி வந்து போடுறதுன்னா அது ஒரு சாதாரண எளிய காரியம் இல்லை. அது எல்லாத்தையும் போய் சேர்றதுனால வந்து எளிய காரியம் இல்லை. அது வந்து பெரிய புகழ்பெற்றவர்களாக இருக்கணும், விவரம் தெரியுதோ தெரியலையோ, சீமான் அவர்கள் மாதிரி பேச தெரிஞ்சவங்களாக இருக்கணும். சீக்கிரம் வந்து போகணுன்னா, வெளியில் பிரபலம் ஆகணும், எல்லாரும் பார்க்கணுன்னா அடுத்தவனை அதை அநாகரிகமாக பேசக்கூடிய தன்மை உள்ளவனாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா பிரபலமான ஆளாக இருக்கணும். பெரிய அறிஞர்கள், மருத்துவர்கள், விஞ்ஞானிகள் போட்டால் கூட அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக வந்து இதெல்லாம் வந்து பார்வையாளர்லாம் வந்து கிடைக்க மாட்டாங்க. ஒட்டுமொத்தமாக வந்து ஒரு துளி உண்மையோட பல துளி பொய்களை சேர்த்து பேசக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக இருக்கணும். சரி, அப்படி தான் சொல்கிறீங்களே, ஏன் அந்த காணொலியை போட்டிங்கன்னா, இப்போ எனக்கு வந்து 68 வயசு முடிஞ்சு போச்சு. 68 வயசு முடிஞ்சு 5 மாதம் 6 மாதம் ஆகுது. 69வது வயசு நடந்துட்டுருக்கு. ஒரு மனிதனுக்கு கொள்கை முடிவு எடுக்கிறது வந்து தெளிவாக எடுக்கணும். ஒரு கொள்கையை கையில் எடுத்துட்டோம்னா உரிய காரணம் இல்லாமல் அந்த கொள்கையை விட்டு விலகக்கூடாது. தனிப்பட்ட முறையில் வந்து பாதிப்பு வரும், அதில் இடையூறு வரும், இன்னல் வரும், எல்லாம் வரும். இருந்தாலும் ஒரு கொள்கையை முடிவெடுத்த பிற்பாடு அந்த கொள்கையிலேருந்து நம்ம தடமாறி போடுறது மிக மிக தவறானது. இது வந்து எதுக்கு நான் என்ன உதாரணமாக சொல்கிறேன், அது வந்து உங்களுக்கு ஒரு பெருசாக என்ன இவர் பெரிய ஆளாக ஒரு உதாரணம் சொல்கிறாருன்னு கூட வந்து நினைக்க வேண்டி தோணும். நான் ஒன்றும் பெரிய ஆள் இல்லை, ஒரு சாதாரண ஆள் தான். ஆனால் கொள்கை நிலைத்த தன்மை உள்ளவன், கொள்கை உறுதி உள்ளவன். நான் வந்து இப்போ ஒரு ஏறக்குறைய தீவிர அரசியலுக்கு வந்து 55 ஆண்டுகள் ஆகுது. 55 ஆண்டில் நான் ஒரே கொள்கையோட இருக்கேன். அப்போ வந்து வேற கட்சியே இல்லையா? ஒரு கட்சி மட்டும்தான் அந்த கொள்கையோட இருக்கா, வேற கட்சி இருக்குன்னா கட்சிகள் வந்து பல கட்சி வரலாம். எத்தனை கட்சி வந்து வந்து வந்தாலும் அந்த உள்ள கட்சிகளை வந்து நம்ம வந்து ஆய்வு செய்து அது எது வந்து வள்ளுவர் வந்து பெருந்தகை சொல்லிருக்காரு, அதை அந்த அந்த அளவு அடிப்படையில் எது நல்லது, எது கெட்டது, எதில் நன்மை அதிகமாக இருக்குது, எதில் கெடுதல் அதிகமாக இருக்குது, அந்த முறையில் வந்து ஆய்வு பண்ணி அந்த அடிப்படையில் அதிக விழுக்காடு எந்த இயக்கம், எந்த கட்சி, எந்த மனிதர்கள் நல்ல நல்ல முறையில் வாழ்ந்துட்டு இருக்காங்களோ, நல்லவங்கன்னு தோணுதோ அவங்க கூட அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும், அவங்க கூட பழகணும், அவங்க கூட வந்து இணைஞ்சு இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நான் வந்து வாழ்ந்துட்டு இருக்கேன். அதனால தான் எனக்கு இருக்கிறதுலையே ஒரு கட்சி வந்து ஒரு இயக்கம் நல்ல இயக்கம் அப்படின்னா தற்சமயத்துக்கு வந்து அதுவும் அதில் குற்றம் இல்லையா, குறை இல்லையா, நீங்கள் இருக்கிற இடத்துல குற்றம் இல்லையா, குறை இல்லையா அப்படின்னா இருக்கு, இருக்கதான் செய்யும். குற்றம் இல்லாத மனிதன், குறை இல்லாத மனிதன், எல்லாம் வந்து 100 விழுக்காடு நிறைவான மனிதர்கள் நாட்டில் யாருமே கிடையாது. அப்படி மனிதர்களாக இருந்தால் அவங்க வந்து மனிதர்களே இல்லை. அவங்கள வந்து மகான்கள் கூட வந்து தவறுகள், குற்றம் குறைகள், மகான்கள் கூட குற்றம் குறைகள் இருக்கும். அது ஏன் அது நான் திருப்பி திருப்பி அதை வந்து சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பொது ஜனத்துக்கே இது வந்து பொருந்தும். நல்லவனை வந்து தண்ணிக்கு வந்து தனியான குணம் கிடையாது, நிறம் கிடையாது, தண்ணி ஒரு கலர் கிடையாது, எதுவுமே கிடையாது. தண்ணிக்கு சுவை கிடையாது, நிறம் கிடையாது, எதுவுமே கிடையாது. அந்த தண்ணி எந்த கலரோட சேருதோ அந்த கலருக்கு மாறிடும். தண்ணி எந்த நிலத்துக்கு போகுதோ அந்த நிலத்துக்கு தக்க மாதிரி அந்த பயிர்களை வந்து செழிப்பாக வளர வைக்கும். கலர் நிலத்தில் போகிற தண்ணி வந்து வீணாக போயிடும், பாலைவனத்தில் போகிற தண்ணி வீணாக போயிடும். அதே ஒரு செம்மண் நிலத்தில் போகிற தண்ணியோ, ஒரு களிமண் நிலத்தில் போகிற தண்ணியோ, ஒரு இருமண் நிலத்தில் போகிற தண்ணியோ அந்த அங்கே இருக்கிற தாவரங்களை செழிக்க வச்சு, அந்த தாவரங்களை பூத்து குலுங்க வச்சு, காய்க்க வச்சு, கனியாக்கி அந்த மக்களுக்கு பயன் கொடுக்கும், விளைபொருளை கொடுக்கும். இதுதான் அடிப்படை இது தத்துவம். அதே மாதிரிதான் ஒருவர் வந்து எதில் வந்து எந்த இயக்கத்தில் இருக்காங்க, எந்த கொள்கையில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்கள முழுசாக வந்து எடை போட்டுடலாம். தன்னுடைய நான் வந்து என்னுடைய வாழ்க்கையில் நான் வந்து இப்போ சீமான் அவர்கள் பேசுகிற மாதிரி மாற்றி மாற்றி பேசி ஜால்ரா போட்டு விதண்டாவாதம் பேசி, எனக்கு விதண்டாவாதம்லாம் நிறையா வந்து பேச தெரியும், விதண்டாவாதம் நிறையா வந்து பேச தெரியும், எனக்கு வந்து பேச முடியும். ஆனால் நான் அதெல்லாம் பேசுறது கிடையாது. ஏன் பேசுறேன்னா எனக்கு அறிவு இருக்குது, சிந்தனை இருக்குது, பகுத்தறிவு இருக்குது. விதண்டாவாதம் பேசுறதுனால எந்த வித பலனும் கிடையாது. நான் வந்து என்னுடைய சுய லாபத்துக்காக விதண்டாவாதம் பேசி அரசியலில் வாழ்ந்திருந்தேன்னா நான் பெரிய பதவியில் பொறுப்பில் வந்து வந்திருப்பேன். அடுத்தவனுக்கு ஜால்ரா போட்டு பணத்துக்காக அடிப்பணிஞ்சு போயிருந்தேன்னா நான் அன்னைக்கு வந்து அமைச்சர் அளவு கூட வந்திருப்பேன். நான் மிகைப்படுத்தி சொல்றதா நினைக்காதீங்க.
ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு அமைச்சர், தலைமை கழக நிர்வாகி, இப்படி கூட என்னால் வந்து வந்திருக்க முடியும். நான் அதெல்லாம் ஆசைப்படல. நெஞ்சு உரத்தோட, நேர்மையோட, சுயமரியாதை, 100 விழுக்காடு சுயமரியாதையோட வாழ்ந்துட்டு இருக்கேன். அப்படி இல்லை வாழாம நானும் சீமா மாதிரி வந்து வாழ்ந்துருந்தேன்னா நான் சீமானோட பெரிய கோடீஸ்வரனா நான் வந்து இருந்திருப்பேன். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.